அம்மா ஸ்பெஷல் ரெசிபி ரோட்டு கடை சால்னா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், முந்திரி, நடக்கல்ல, பொட்டுக்கடலை, சோம்பு மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த 2 பேருக்கு செய்யக்கூடிய சால்னா. உங்களுக்கு இது 4-5 பேர்னா வேணால் இதோட மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் அப்படியே டபுள் ஆக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் மூணையும் போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அப்போதான் சால்னாக்கு நல்ல கலர் கிடைக்கும். வதக்கி நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குங்களே, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். அதுக்கப்புறம் நம்ம சால்னாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி புதினா, கொத்தமல்லி தழை நல்லா நறுக்கி போட்டு இறக்குனோம்னா சூப்பரான சால்னா ரெடி. இது சப்பாத்தி, ரோட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.